கற்பனையான கதை ஒன்று ஒரு புத்தகத்தில் படித்தேன். இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாம் அதிகாரத்தில் அவர் பரலோகத்துக்கு போறார். இயேசு சிரிச்சுக்கிட்டே உள்ள போறார். என்ன கையில இவ்வளவு பெரிய காயம்? இவர் சொல்றாரு, அப்படி கையை தூக்குறாரு, அது ஒண்ணு இல்லைன்னு சொல்ல வாய் எடுத்தாங்க. அதுக்குள்ள பக்கத்துல இருக்கும், ஐயோ இந்த கையிலையும் காயம் இருக்கே, என்ன காயம்? ஒருத்தன் கால காலையும் காயம் இருக்கேன்றான். அப்போ இவ்வளவு படணுமா நீங்க? இப்படி பட்டாதான் அவங்க எல்லாருக்கும் ரட்சிப்பும் மீட்பும் உண்டு. இப்ப இது எல்லாருக்கும் தெரியுமா? இல்ல தெரியாது. அப்ப யார் சொல்லுவா நீங்க இப்படி பாடுபட்டு தான் உங்களுக்கு மீட்பு உண்டாக்கினீங்க? யார் சொல்லுவா? அதுக்கு நான் கொஞ்சம் பேர் அங்க நியமிச்சுட்டு வந்திருக்கேன். ஆக மொத்தம் ஒரு நூத்தி இருபது பேர் வருவாங்க, அவங்களை நியமிச்சுட்டு வந்திருக்கேன். அந்த நூத்தி இருபது பேர் எப்படி உலகம் பூரா சொல்லுவாங்க? இல்ல, அந்த நூத்தி இருபது பேர் இன்னொரு நூத்தி இருபது பேர், அந்த நூத்தி இருபது பேர் இன்னொரு நூத்தி இருபது பேர் அப்படியே சொன்னா உலகம் பூரா எப்படியும் நான் அவங்களுக்காக மரிச்சேன்ற செய்தி போயிடும். ஆண்டவரே, ஒருவேளை அவங்க சொல்லலைன்னா இயேசு அமைதியில இருந்துட்டு நான் நம்புறேன் அவங்க சொல்லுவாங்கன்னு அப்படின்னு சொன்னாராம் பதில். இதை மற்றவங்களுக்கும் சொல்லுவாங்கன்னு நம்பி உங்க கையில என் கையில ஒப்பு கொடுத்துட்டு போயிருக்காரு. இதை நீங்க சொல்வீங்களா? நீங்க தான் தீர்மானம் எடுக்கணும். இதை நீங்க சொல்லலைன்னா ரட்சிப்பை நீங்கள் பெற்றிருப்பது வீணானதாக மாறும்.